இந்த சேனல்ல வரும் வீடியோக்கள் அனைத்தும் கேரள மாநிலத்துக்கு மட்டுமே பொருந்தும்.
இது கேரளா லாட்டரி கணிப்பு மட்டுமே.
இங்கு சூதாட்ட எதுவும் நடைபெறவல்ல, பொழுதுபோக்குக்காக பதிவிடப்படும் video.
Videos on this channel are for Kerala state only.
This is Kerala lottery prediction only.
There is no gambling here.
This video is posted for entertainment
purpose only. No betting here.
Video is only guessing.
No betting, just entertainment only.
Welcome to AI Calculations channel, friend.
எல்லோருக்கும் வணக்கம் friends, welcome to AI calculations. நம்ம கேஎலுக்கு தனியாக டிஆருக்கு தனியாக guessing கொடுப்போம். So AI to KL calculations. இப்போ என்ன guessing பார்க்க போகிறோன்னா, ஞாயிற்றுக்கிழமை ஸ்மிருத்ரி அப்படின்ற குழுக்களுக்கு உண்டான guessing தான் பார்க்க போகிறோம். அவனுடைய ட்ரா நம்பர் பார்த்தீங்கன்னா 21. லாஸ்ட் வீக் ரிசல்ட் பார்த்தீங்கன்னா 926 709. 20/9/2025 அடித்த ரிசல்ட் பார்த்தீங்கன்னா 887 616. இதுக்கு நம்ம எந்த மாதிரி ஒரு guessing கொடுத்தோம், எப்படி ஒரு வின்னிங் வந்தது அப்படின்றத பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ இதுக்கு பார்த்தீங்க அப்படின்னா நம்ம 616க்கு நம்ம 626, 686, சரிங்களா, 656 கூட கொடுத்துருந்தோம். அதேமாதிரி 116, 611, 016, 216, இந்த மாதிரி நிறைய நம்பர் நம்ம கொடுத்துருந்தோங்க. சரிங்களா, ஏபிசி ஜஸ்ட் மிஸ்ஸில் தான் போயிருக்கும். இங்கே பார்த்தீங்கன்னா 1ல் போயிருக்கும், இங்கே பார்த்தீங்கன்னா பவரில் போயிருக்கும், இங்கே பார்த்தீங்கன்னா ஏ போர்டில் போயிருக்கும். சரிங்களா, இருந்தாலும் நல்ல ஒரு வின்னிங், நல்ல ஒரு guessing சூப்பராக எடுத்து கொடுத்துருந்தோம். மாஸ் வின்னிங் வந்துருந்துச்சு. சரிங்களா, ஏன்னா ஏபிபிசிஎஸ்சியில் நம்ம அந்த 6 6 சரி 0 6 6 இருக்கட்டும், 6 0 6 6 5 6லாம் இருக்கும். சரிங்களா, அந்த நம்பர்லேருந்து 6 6 எடுத்திருப்பீங்க. அதேமாதிரி 6 1 கொடுத்துருந்தோம். ஒரு சூப்பர் வின்னிங், ஒரு மாஸ் வின்னிங் வந்தது. போர்டு வச்சு வெற்றி பெற்ற எல்லோருக்கும் வாழ்த்துக்கள் ஃப்ரெண்ட்ஸ். நான் மீண்டும் மீண்டும் சொல்லிக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ், என்னோடய சேனல் கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கள். சரிங்களா, இது என்னோடய அன்பான வேண்டுகோள் தான். இப்போ 2 நாளாக பரவாயில்ல, கொஞ்சம் இது பண்ணிகிட்டு இருக்கீங்க. ஸோ நாங்களும் கொஞ்சம் ஏற்கனவே வந்து நம்ம ஃபார்முலாஸ் பூராமே நம்ம ஏஐயில் தான் யூஸ் பண்ணிட்டு போட்டுட்ருக்கோம். சரிங்களா, ஸோ கொஞ்சம் வீடியோஸும் கொஞ்சம் எதாவது பண்ண முடியுமான்னு சொல்லி பார்த்துட்ருக்கோம். அதுக்காக தான் நம்ம வீடியோஸும் ஏஐ யூஸ் பண்ணி கொஞ்சம் போட்டிருக்கோம். சரிங்களா, பாருங்கள் வின்னிங் வீடியோவில். சரிங்களா, ஸோ அந்தளவுக்கு நம்ம guessing எடுத்து கொடுத்துட்ருக்கோம். கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கள். எங்களுடைய அம்பிள் ரெக்வஸ்ட் இதுதான். சரிங்களா, என்னுடைய சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா, என்னுடைய guessing உங்களுக்கு பிடிச்சிருந்தா கண்டிப்பாக பிடிச்சிருக்குங்க. காரணம், ஒரு மாதத்துக்கு பார்த்தீங்கன்னா ஒரு மாதத்துக்கு 10லேருந்து 15 ஏபிசி ஃபுல் வின்னிங் கொடுக்குறோம். டெய்லியும் 2D winning கொடுக்குறோம். டெய்லியும் பவரில் ஜஸ்ட் மிஸ் இந்த மாதிரி தான் போகும் 2D வின்னிங்கில் கூட நமக்கு. சரிங்களா, 3D winning வந்தால் நம்ம டேரெக்டாக ஒரு 3-4 வின்னிங் வருங்க. மீதியெல்லாம் பாக்ஸில் தான் வந்திருக்கு அந்த 15 வின்னிங்லையுமே. சரிங்களா, டவுட்டாக இருக்கவங்க நம்ம வீடியோ போய் பாருங்கள். அந்தளவுக்கு நம்ம எடுத்து கொடுத்துக்கிறதுனால கண்டிப்பாக நம்ம ஏஐ கால்குலேஷன் சேனல் உங்கள் எல்லாத்துக்குமே பிடிச்சிருக்கும். சரிங்களா, அதனால் ஒரு லைக் பட்டனை தட்டி விட்டு பாருங்கள். அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா சாரி ஃப்ரெண்ட்ஸ், அடுத்து நம்ம guessing எடுத்து யூஸ் பண்ணுறவங்க சப்ஸ்கிரைபர் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாத்துக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதை விட எம்சி guessing குரூப்பில் இருக்கவங்களுக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். சரிங்களா? எம்சி guessing குரூப்பில் இருக்கவங்களுக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். காரணம் ஏற்கனவே சொல்லிட்டா ஒரு மாதத்துக்கு 10லேருந்து 15 ஏபிசி ஃபுல் வின்னிங் கொடுத்துட்ருக்கோம். டெய்லியும் பார்த்தீங்கன்னா 2D winning கொடுத்துட்ருக்குங்க. ஸோ கண்டிப்பாக வந்து எம்சி guessing குரூப்பில் இருக்கவங்களுக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு வச்சிங்கன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் இருக்கிற ஃபேஸ்புக்கு, வாட்ஸ்அப் குரூப், KLDS அந்த மாதிரி நிறையா வாட்ஸ்அப் குரூப்பு, ஃபேஸ்புக் குரூப்லாம் இருக்கும். அதில் நம்ம யூடியூப் சேனலோட லிங்க், இந்த வீடியோட லிங்க் எடுத்துகிட்டு போய் ஷேர் பண்ணிவிடுங்க. அவங்களுக்கு அது யூஸ்ஃபுல்லாக இருக்கட்டும். அதே மாதிரி சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. சப்ஸ்கிரைப் பண்ணவங்க வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் வந்து பாருங்கள், தெளிவாக கேளுங்க, புரிஞ்சுக்கோங்க. அப்போ தான் வந்து எம்சி guessing குரூப்பில் ஒரு ஸ்க்ரீன்ஷாட் கொடுப்போம். சரிங்களா? ஒரு ஸ்க்ரீன்ஷாட் கொடுப்போம். இந்த ஸ்க்ரீன்ஷாட்டை வந்து நம்ம ஓப்பன் போஸ்ட்டாக 3 மணிக்கு போடுவோங்க. சரிங்களா? ஓப்பன் போஸ்ட்டாக வந்து 3 மணிக்கு 3 PMக்கு உங்களுக்கு ஓப்பன் போஸ்ட்டாக வரும். மிஷின் நம்பர் வந்ததுக்கப்புறம், சரிங்களா, எம்சி guessing மிஷின் நம்பர் வந்ததுக்கப்புறம் ஒரு 10லேருந்து 15 நிமிஷத்துக்குள்ள ஒரு எம்சி guessing கொடுப்போம். ஸோ இந்த ஸ்க்ரீன்ஷாட்லேருந்து நீங்கள் ஒரு 5 ஜோடி எடுக்கணும். அதுக்கு வந்து இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் தெளிவாக பார்த்தீங்கன்னா தான் உங்களால் அந்த 5 ஜோடி எடுக்கிறதுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். அப்படி 5 ஜோடி எடுத்துட்டிங்கன்னா எம்சி guessing வரப்போ நம்ம எடுத்து கொடுக்குறப்ப நீங்கள் மேட்ச் பண்ணாமல் டெய்லியும் திருடி தட்டி தூக்கலாம். இதை மட்டும் பண்ணுங்கள். என்னோடய அன்பான வேண்டுகோளில் பார்த்தீங்க அப்படின்னா நான் வந்து என்னோடய சேனலுக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், ஒரு மினிமம் ஒரு 1000 வியூஸாவது கொடுங்கன்னு கேட்டிருந்தேன். கொஞ்சம் பண்ணி கொடுங்க. அதே மாதிரி எல்லோரும் வெற்றி பெறணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா இந்த சொன்ன இந்த 2 விஷயத்தையும் ஃபாலோ பண்ணுங்கள். கண்டிப்பாக வெற்றி வாய்ப்பு உங்கள் கையில் இருக்கும். சரிங்களா? இப்போ நம்ம இன்றைக்கி உண்டான கெஸ்ஸிங்குள்ளே போயிடலாம் ஃப்ரெண்ட்ஸ். இன்றைக்கி உண்டான guessing பார்த்தீங்கன்னா ஏ போர்ட் பார்த்தீங்க அப்படின்னா சிங்கிள் போர்டில் ஏ போர்டில் 9 4 5 3, பி போர்டில் 2 0 9 8, சி போர்டில் 4 7 0 1 8. சரிங்களா? இந்த மாதிரி தான் அமைஞ்சிருக்குங்க. ஸோ நம்ம ஏற்கனவே சொன்ன 2 நாள் வீடியோ போட்டால் தான் நம்ம எந்த அளவுக்கு நமக்கு வந்து இம்பார்ட்டன்ஸ் சொல்ல முடியுமோ அந்த அளவுக்கு சொல்ல முடியும்னு சொல்லியிருந்தேன். அது உங்கள் கையில் தான் இருக்குது. கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கள். இப்போதைக்கு பார்த்தீங்க அப்படின்னா நான் வந்து ஒரு 4 7ன்ற பேர் ரொம்ப ரொம்ப முக்கியமான பேராக இருக்குது. சரிங்களா? எப்பயுமே மொதல் 3 நம்பர் முக்கியங்க. பழைய ஆளுங்களுக்கு தெரியும், புதுசாக இருக்கவங்க பார்த்துக்கோங்க. முதல் 3 நம்பர் ரொம்ப ரொம்ப முக்கியம். சரிங்களா? மொதல் 3 நம்பர் ரொம்ப ரொம்ப முக்கியங்க. இருந்தாலும் நம்ம இதில் வந்து எனக்கு என்னுடைய இதில் இன்றைக்கி வந்திருக்கு. ஏன்னா நான் ஃபாலோ பண்ணிட்டு வரும்போது தான் டெய்லியும் வந்து கரெக்டாக சி போர்டில் இதான் வரும், ஏ போர்டில் இதான் வரும் நம்மளால் சொல்ல முடியுங்க. சரிங்களா? ஸோ அதுக்காக கொஞ்சம் நம்ம ஒரு 10-15 நாள் வீடியோ போடணும். அதுக்கு கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கன்னு தான் கேட்டிருக்கோம். அதை பண்ணி கொடுங்க. இப்போதைக்கு நம்ம மார்க் பண்ணி கொடுத்துருக்கோம், அதை யூஸ் பண்ணிக்கோங்க. அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா நம்ம ஏபிபிசிஎஸ்சி பார்த்தலாம். ஏபிபிசிஎஸ்சி பார்த்தீங்கன்னா 47 48 04 05 45 பார்த்தீங்கன்னா தெரியுங்க இந்த மாதிரி பேர் அமைஞ்சிருக்குன்னு. 1 1 இந்த 4 4 பேர்லேயும் எவ்வளோ வந்திருக்குன்னு மட்டும் பாருங்கள். 1 8 1 4 4 4 6 4. சரிங்களா? அதேமாதிரி 98 0 9. சரிங்களா? அந்த மாதிரி இருக்குது. கொஞ்சம் பார்த்துக்கோங்க 0 9 அப்படின்றது. ஏன்னா நம்ம 0 91 நம்ம கொடுத்துட்டு வந்துட்டு இருக்கிறோம். 0 91 0 98 அப்படின்ற பேர் இங்கே எழுதுறங்க. சும்மா கூட நான் எழுதுறேன் பாருங்கள். 0 91 0 98 இந்த மாதிரியான பேர் கொஞ்சம் யூஸ் பண்ணிக்கோங்க. சரிங்களா? ஏன்னா ஒரு ஃபாலோயிங் நம்பரில் தான் அது வருது. 2-3 நாள் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கே அது தெரியும், புரியும். சரிங்களா? இப்போ நம்ம ஆல் போர்ட் பார்த்தலாம் ஃப்ரெண்ட்ஸ். ஆல் போர்ட் பார்த்தலாம். அதுக்கு முன்னாடி நான் மீண்டும் மீண்டும் ஒரு விஷயம் சொல்லிக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ்.
சரிங்களா? உங்கள்கிட்ட வந்து நம்ம காசோ பணமாக எதிர்பார்க்கறது இல்லைங்க, ஃப்ரீ ஆஃப் guessing தான் கொடுக்குறோம். சரிங்களா? இது வந்து ஃப்ரீ ஆஃப் guessing தான் கொடுக்குறோம். ஒன்லி ஃபார் கேரளான்னு சொல்லி தான் நம்ம போட்டு கொடுக்குறோம். சரிங்களா? நீங்களும் எனக்கு பண்ணக்கூடிய வந்து ஃபேவர் பார்த்தீங்கன்னா ஃப்ரீயாக பண்ணக்கூடியது தான். எதை கஷ்டப்படணும் அப்படி இப்படிலாம் கிடையாதுங்க. வீடியோ ஓடிட்டுக்கும் ஒரு லைக் பண்ணுங்கள், அப்படியே உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணி விடுங்க. சரிங்களா? லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்கள். அதை மட்டும் தான் நான் உங்கள்கிட்ட கேட்டுட்ருக்கோம். அதை கொஞ்சம் பண்ணி கொடுங்க. அப்புறம் மீண்டும் மீண்டும் சொல்லிக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ், என்னோடய சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா, என்னோட guessing உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். சரிங்களா? நீங்கள் பண்ணுற அந்த லைக் பார்த்தீங்கன்னா எங்களை இன்னும் மோட்டிவேட் பண்ணும், என்கரேஜ் பண்ணி நாங்கள் இன்னும் கொஞ்சம் ஹார்ட் ஒர்க் பண்ணி இப்போயே நிறைய வேலை பார்த்தா உங்களுக்கு பண்ணியிருக்கோம். பார்த்தீங்கன்னா தெரியும், நம்ம வீடியோ போடும் பொழுது நம்ம ஏஐ யூஸ் பண்ணி அந்த இது பண்ணுறது எல்லாமே ஃபார்முலாஸ் எல்லாமே எடுக்கிறது பூராமே உங்களுக்காக கொஞ்சம் ஹார்ட் ஒர்க் பண்ணி தான் பண்ணுறோம். இன்னும் கொஞ்சம் நாங்கள் இன்னும் கொஞ்சம் ஹார்ட் ஒர்க் பண்ணுவோம். அது உங்கள் கையில் தான் இருக்குது. கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கள். நீங்கள் பண்ணுற லைக் அவ்வளோ சப்போர்ட்டில் கிடைக்கும் எங்களுக்கு. சரிங்களா? அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா நம்ம guessing எடுத்து யூஸ் பண்ணுறவங்க சப்ஸ்கிரைபர் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாத்துக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதை விட எம்சி guessing குரூப்பில் இருக்கவங்களுக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னு நினச்சிங்கன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணி விடுங்க. அடுத்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. சப்ஸ்கிரைப் பண்ணவங்க வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் வந்து பாருங்கள், தெளிவாக கேளுங்க, புரிஞ்சுக்கோங்க. எம்சி guessing குரூப்பில் கொடுக்கக்கூடிய ஸ்க்ரீன்ஷாட்டும் சரி, மிஷின் நம்பர் guessing சரி, மேட்ச் பண்ணி டெய்லியும் 3D தட்டி தூக்குங்க. இப்போ நம்ம ஆல் போர்ட் பார்த்துடலாம் ஃப்ரெண்ட்ஸ். ஆல் போர்டில் நான் ஃபஸ்ட் ஆப்ஷன் அதிகப்படியான கணக்கில் போகிற ரொம்ப ரொம்ப முக்கியமான நம்பர் பார்த்தீங்கன்னா 4 9 அப்படின்ற நம்பர் போகிறேங்க. இதுதான் ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். சரிங்களா? அதுக்கு சப்போர்ட் ஒரு 8ஆம் நம்பர் கொடுக்குறேன். இந்த 0 1 அப்படின்ற நம்பர். சரிங்களா? இந்த 0 நம்பரும் சரி, இந்த 1ஆம் நம்பரும் சரி, என்னன்றது பழைய ஆளுங்களுக்கு தெரியும், புதுசாக தெரியும்னா ஒரு 4-5 வீடியோ பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா நம்ம ABC 3D numbers பார்த்தலாம். 4 467. சரிங்களா? 467 கொஞ்சம் பார்த்துக்கோங்க. சரிங்களா? 467 ஏன்னா 76 பேர் வந்துச்சு. 456. ஸோ இதை வந்து கொஞ்சம் முடிஞ்சால் உங்களால் முடிஞ்சால் ஒரு பாக்ஸ் கூட ட்ரை பண்ணலாம். மிஷின் நம்பரில் வந்துச்சுன்னா மாற்றிக்கோங்க. மிஷின் நம்பர் வந்தப்பறம் அதை பார்த்துக்கோங்க. இந்த மாதிரி விஷயங்கள் அதான் வீடியோவை தெளிவாக கேட்க சொல்கிறோம். அதேமாதிரி 9001 ஒரு ஃபாலோயிங் நம்பர். சரிங்களா? 116 098 நான் மேலே சொல்லியிருந்தேங்க. 098 092 091ன்னு இருக்கும். சரிங்களா? இதை பாருங்க, இங்கே இருக்குது 901ன்னு போட்டிருக்கோம், இங்கே போட்டிருக்குங்க, பார்த்துக்கோங்க. ஏன்னா அந்த நம்பர் தான் அதிகப்படியான கணக்கில் நம்ம எடுத்து கொடுத்துருக்கோம். அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா 6 921 இதுவும் ஒரு ஃபாலோயிங் நம்பர். சரிங்களா? கொஞ்சம் அண்டர்லைன் பண்ணுற நம்பர்ஸ் கொஞ்சம் கவனத்தில் வச்சுக்கோங்க. அடுத்து வந்து 2 3 ஃபார்முலா இருக்கக்கூடிய பார்த்தீங்கன்னா 860 056. புரியுதுங்களா? எல்லா இடத்துலையும் ஒரு ஏ போர்டில் ஒரு 0 வருது. சரிங்களா? நம்ம ஏ போர்டில் கொடுக்கல, பிசியில் தான் கொடுத்துருக்கோம். மேலே சிங்கிள் போர்டில். இங்கே வந்து ஆல் போர்டில் நம்ம கொடுத்துருக்கோம் 0. ஸோ மைண்டில் வச்சுக்கோங்க. அப்போ வந்து ஒரு போர்டு 0 வரதுக்கான வாய்ப்பு ரொம்ப ரொம்ப அதிகன்றது நம்ம எடுத்து கொடுத்த இதை இப்படி தாங்க கம்பேர் பண்ணி 5 ஜோடி எடுக்க சொல்கிறோம். சரிங்களா? 055, அதே மாதிரி 54 634 496ங்க. இந்த 218 4 218ன்றது ஒரு ஃபாலோயிங் நம்பர். இந்த நம்பர் 216ஆக இருக்கட்டும், 218ஆக இருக்கட்டும், ஒரு ஃபாலோயிங் நம்பர் 827. சரிங்களா? அதே மாதிரி பார்த்தீங்கன்னா 7 762ங்க. சரிங்களா? 7 762 300ன்றதும் 03 அப்படின்னு நம்ம கொடுத்துட்டு இருந்ததுனால பார்த்துக்கோங்க ஃபாலோயிங் நம்பர். அதேமாதிரி 4 513. சரிங்களா? 4 513 314. ஸோ இதுலேருந்து பார்த்தீங்கன்னா கூட நீங்கள் ஒரு 1 3 அப்படின்ற நம்பர் எடுக்கலாங்க. சரிங்களா? அதுக்காக தான் சொல்கிறோம், இந்த மாதிரி பார்த்து கொஞ்சம் எடுங்க. அதேமாதிரி 929 929 968 104ங்க. கொஞ்சம் பார்த்துக்கோங்க, 104 404. ஸோ இதெல்லாம் வந்து நம்ம அண்டர்லைன் பண்ண நம்பர்லாம் நம்ம ரொம்ப ரொம்ப முக்கியமான நம்பர்ஸ் தான். கொஞ்சம் மைண்டில் வச்சுக்கோங்க, யூஸ் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம ஷார்ட்கட் பார்த்தலாம் ஃப்ரெண்ட்ஸ். அதுக்கு முன்னாடி நான் மீண்டும் மீண்டும் ஒரு விஷயம் சொல்லிக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். சரிங்களா? இது என்னோட அன்பான வேண்டுகோள் தான். என்னோடய சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா, என்னோட guessing உங்களுக்கு பிடிச்சிருந்தா கண்டிப்பாக பிடிச்சிருக்கும். பிடிச்சிருந்தா ஒரு லைக் பட்டனை தட்டிட்டு பாருங்கள். நீங்கள் பண்ணுற அந்த லைக் பார்த்தீங்க அப்படின்னா எங்களை இன்னும் மோட்டிவேட் பண்ணும், என்கரேஜ் பண்ணும். நாங்கள் இன்னும் கொஞ்சம் ஹார்ட் ஒர்க் பண்ணி இன்னும் கொஞ்சம் டைமிங் சீக்கிரமாகவும் நம்பர் கொஞ்சம் கம்மியாகவும் எடுத்து கொடுப்போம். சரிங்களா? அதுக்கு லைக் பண்ணுங்கள். அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா நம்ம guessing எடுத்து யூஸ் பண்ணுறவங்க சப்ஸ்கிரைபர் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாத்துக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதை விட எம்சி guessing குரூப்பில் இருக்கவங்களுக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். காரணம், ஒரு மாதத்துக்கு 10லேருந்து 15 ABC full winning கொடுக்குறோம். டெய்லியும் 2D winning கொடுத்துட்ருக்கோம். அதனால் எம்சி guessing குரூப்பில் உங்களுக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னு நினச்சிங்கன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் இருக்கிற ஃபேஸ்புக்கு, வாட்ஸ்அப் குரூப், KLDR சம்மந்தமாக நிறையா வாட்ஸ்அப் குரூப்பு, ஃபேஸ்புக் குரூப் இருக்கும். அதில் நம்ம யூடியூப் சேனலோட லிங்க், இந்த வீடியோட லிங்க் எடுத்துகிட்டு போய் ஷேர் பண்ணி விடுங்க. அவங்களுக்கு அது யூஸ்ஃபுல்லாக இருக்கட்டும். அதேமாதிரி சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. சப்ஸ்கிரைப் பண்ணவங்க வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் வந்து பாருங்கள், தெளிவாக கேளுங்க, புரிஞ்சுக்கோங்க. எம்சி கெஸ்ஸிங்கில் கொடுக்கக்கூடிய ஸ்க்ரீன்ஷாட்டும் சரி, எம்சி guessing சரி மேட்ச் பண்ணி டெய்லியும் திருடி தட்டி தூக்குங்க. எல்லோரும் வெற்றி பெற வாழ்த்துக்கள் ஃப்ரெண்ட்ஸ். நன்றி, thank you.